Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். மகம் இங்கே சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் சிம்மராசியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ராசி பலன் தனியாக போட்டிருக்கேன், அபிராமி சேகரில் வேணும்னா பாருங்கள். இங்கே மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். rahu ketu peyarchi பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு நைட்டு சுமார் ஒரு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறார் ராகு. கேது பகவான் பார்த்திங்கன்னா கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உங்கள் நட்சத்திரம் மகம் கேதுவுடைய நட்சத்திரம். நீங்கள் கே பிறக்கும் போதே கேது பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. அந்த கேது பயிற்சி தான் இப்போ நடக்குது. இந்த rahu ketu பயிற்சினால என்ன பலன்? அங்கே ராகு சுமார் ஒரு ஒன்றரை வருஷம் இந்த பயிற்சி பலன் இருக்குது. இவங்க ராகுவும் கேதுவும் மூணு மூணு ஆறு நட்சத்திரத்தின் வழியாக தான் சஞ்சரித்து நமக்கு பலன் கொடுக்க போகிறாங்க. பொதுவாக ஒரு அடிப்படையான விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் அதே கிரகம் நமக்கு இன்னொரு விதத்தில் தீமையும் செய்யும். எல்லா கிரகமே நன்மை செய்யும், எல்லா கிரகமே தீமை செய்யும் அப்படிங்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு இந்த rahu ketu பயிற்சியில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஃபெயிலியரான விஷயங்கள் அத்தனையும் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு சரியாவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். நீங்கள் எடுத்த காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இதுக்கு முன்னாடி நீங்கள் எதை எடுத்தாலும் யோசிச்சுட்டு இருந்த நிலைமைகள் மாறி எதை எடுத்தாலும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த பயிற்சியில் இருக்குது. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இது அத்தனையும் இருக்குது. கடந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் டிலே ஆகிட்டு இருந்தால் கூட இந்த பயிற்சிக்கு அப்புறம் திருமணத்திற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். குறிப்பாக யாரெல்லாம் லவ் அஃபேரில் இருக்கீங்களோ லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸ் மேக்ரட்டாக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உருவாகும்.
இந்த பெயர்ச்சியில் எவ்வளவு வருமானங்கள் உங்களுக்கு வந்தாலும் அதற்கு தந்த செலவுகளும் ஒரு பக்கம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு முதலே சொன்னேன். அது இல்லாமல் நீங்கள் நினச்ச காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எதிர்பாராத பிரயாணம் வெற்றியடையும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். யாரெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள், திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். இந்த காலங்களில் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு உண்டு. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உருவாகும். அதோட இது வரைக்கும் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நட்பலன்கள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். அடிக்கடி நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு இதுவும் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நன்மை, இளைய சகோதர சகோதரிகளால் நமக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருந்தால் கூட செலவுகளும் நிறைய இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சேன், இடம் மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு நினச்சேங்கிறவங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, இதான் மெயினாக பார்க்குறோம். பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இல்லை, சும்மா இல்லை, ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. பட் இந்த பயிற்சியில் நீங்கள் மெயினாக மக நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு வேலையை வர்றது, வேலை வேறு மாறுறது, வேறு கம்பெனி மாறுறது, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகுது, இது எல்லாத்துலேயுமே நிதானம், பொறுமையாக இருங்க. ஏன்னா இந்த பயிற்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கும் வேலையை விட வேண்டிய காலங்கள், லாங் லீவு போட வேண்டிய காலம், விஆர்எஸில் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு, அல்லது உங்களை வேலையை விட்டு தூக்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த காலங்களில் யாரெல்லாம் ரேஸில் ரேஸில் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் பார்த்து பண்ணுங்கள். குறிப்பாக பிட்காயின்ஸில், கிரிப்டோவில் இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க.
இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் உங்களுக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு, நீங்கள் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள், அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு, அவர்கள் எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதிலே நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, இதுவும் உண்டு. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இதுவும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. இதுவும் உங்கள் லைஃப்பில் நடக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய வேலையில் உங்களுடைய சர்வீஸில் உங்களுக்கு கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் பெரிய லெவலில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறைய உண்டு. இந்த காலங்களில் யாருக்கும் தேவையில்லாத பணம் கடன் கொடுக்காதீங்க. நீங்களே இண்டிவிஜுவாலிட்டியாக இருந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாவதற்கான சூழ்நிலைகளும் உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் மக நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த பயிற்சியில் தைரியமாகவும் தன்னம்பிக்கையும் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த காலங்களில் பெரிய லெவலில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சால் கூட நோயினுடைய தன்மையும் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் ஏதாவது பெருசாக இருக்குன்னா கடனும் குறையும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பயிற்சியில் நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், காளியை தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. விநாயகருடைய வழிபாடு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.